இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது மேச ராசி. இந்த மேச ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் நம்ம மாசி மாதம் எண்டில் இருக்கோம். பங்குனி மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு லாபகரமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, வருகின்ற மாதத்தில் கிரகநிலை மாற்றமும் நடைபெற இருக்குது. இதனால் அதுவும் முக்கியமாக ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுறது என்னென்னா சனி பெயர்ச்சி. அந்த சனி பெயர்ச்சி தற்போது நடைபெற உள்ள சூழ்நிலையில், அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கிறதுனால என்னென்ன மாற்றங்களை நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, லாபகரமாக அமைந்திருக்கா? உங்களுக்கு உடல் ரீதியாக கடந்த ரெண்டு ஆண்டு காலமாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஓரளவுக்கு வருமானம் இருந்தாலும் உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாம் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சரியாகுமா, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பங்குனி மாதம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மாதங்களில் ரொம்ப சிறப்பான மாதம்னா இந்த பங்குனி மாதத்தை குறிப்பிடப்படுது. அதாவது சூரிய பகவான் தனது குருவான பிரகஸ்பதியாக குருவாகிய மீனத்தில் வந்து அமரக்கூடிய காலகட்டம். கற்ற பாடங்களுக்கெல்லாம் நல்ல தன்னுடைய குருநாதனா கிட்ட சொல்லி மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த பங்குனி மாதம். தேர்வில் தேர்ச்சி அடைய முடியுமா அல்லது என்ன நமக்கு மார்க்கு கிடைக்க போகுதுன்னு இந்த பங்குனி மாதத்தில் தீர்மானிக்க முடியும். அதனால தான் பரவலாக தேர்வு ஒரு மாதமாக இயற்கையாகவே இந்த மாதம் வந்து தேர்வு நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக பெரும்பாலும் எல்லாருக்கும் அமைந்திருக்கு. இதுவரை சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்கான வருமானம், வரி, செலவு, சேமிப்பு என கணக்குகள் பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் பெரும்பாலும் எல்லாருக்கும் அமைந்திருக்கும். பனிரெண்டாவது மாதமாகிய பங்குனி மாதத்தில் கடைசி நட்சத்திரமாக வரக்கூடிய பங்குனி உத்திர பெருவிழா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால தான் அதை ரொம்ப கொண்டாடுறாங்க. விசேஷமான மாதமாகிய அந்த பங்குனி மாதத்தில் தான் ராம நவமியும் கொண்டாடப்படுது. வழிபாடுக்குரிய மாதம் இந்த பங்குனி மாதம். ஏன்னா வைணவ மாதமும் கல்யாண மாதமும் தெய்வ திருமணங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமும் இந்த பங்குனி மாதம் தான். அதனால் இது தெய்வத்துக்கான மாதம் அப்படின்னு கூட அழைக்கப்படுது. பங்குனி மாதம் ராமன் சீதா தேவியை மணந்த மாதம். இலைகள் உதிர்ந்து பச்சை இலைகள் துளிர்க்கக்கூடிய மாதம்.
தேவேந்திரன் இந்திராணியை மணந்து கொண்ட மாதம். சந்திரன் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை மணந்து கொண்டாடக்கூடிய ஒரு மாதம் இந்த பங்குனி மாதம். திருமாலின் திருமார்பில் மகாலட்சுமி இடம் பிடித்த ஒரு அற்புதமான மாதம் இந்த பங்குனி மாதம். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த ஒரு மாதம் அப்படின்னா இந்த பங்குனி மாதத்தில் சொல்லலாம். இந்த மாதத்தில் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இதில் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இந்த பங்குனி மாதத்தில் முழுவதுமே சாதகமாக இருக்கிறார். அதனால் இந்த மாதம் நல்ல ஒரு யோகமான மாதமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அடுத்தடுத்த சுப நிகழ்வுகளும் இந்த மாதத்தில் நடக்கும். திடீர்னு எங்கேயாவது வெளியில் பயணம் செய்யக்கூடிய ஒரு யோகமும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். பிள்ளைகளுக்காக ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இந்த மாதத்தில் செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். நினைத்த இடத்திற்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமும் இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல அமர்ந்து இருக்கிறதுனால பணவரவு திடீர்னு வரும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த வார மாதத்தில் இருப்பீங்க. செவ்வாய் வந்து சனி பகவானுடன் சேர்வதனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் அடிக்கடி வருவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமைந்துடும். மேசராசிக்காரர்களுக்கு அபிராமி அந்ததியை கேட்பது, படிப்பது இதெல்லாம் நல்ல பலனை பெற்றுத்தரும். நாற்பத்தி ஒம்பது, ஐம்பது, ஐம்ப எழுபத்தி ஐந்து வரை இருக்கிறவங்கெல்லாம் இதை தொடர்ந்து படித்து பாருங்கள், நல்ல ஒரு பலனை தரும். பாட்டை படிப்பது நல்ல பலனையும் தரும். அதே மாதிரி பிள்ளைங்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கோபதாபமாக பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். நாற்பத்தி ஒம்போதுல இது வரை இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குழந்தைங்கிட்ட பேசும்போது கூட, உங்களுடைய பிள்ளைங்க கிட்ட பேசும்போது கூட மனம் விட்டு பேசுங்க. மனம் விட்டு பேசுனீங்கன்னா பெரும்பாலும் எல்லா பிரச்சனையுமே சரியாகும். மனதில் டிப்ரெஷன் அதிகமாகாமல் இருக்கும். அதனால் மனம் விட்டு பேசுங்க. வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய தேவைகளை இந்த மாதத்தில் பூர்த்தி செல்வீங்க. அதே மாதிரி பிள்ளைங்களுக்காக கொஞ்சம் விசேஷம், அதாவது சுபகாரியம் நடத்தக்கூடிய யோகமும் இந்த மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். எதிரிகள் விஷயத்தில் ஒரு சில பதட்டம் இருக்கத்தான் செய்யுது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஏன்னா சிந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா எதிரிகள் நம்மளை எப்படி எது பண்ணுவாங்க அப்படின்னு தெரியாமல் ஒரு விதமான பதட்டம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனம் குறையிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான பலன் இந்த மாதத்தில் கிடைக்கும். திடீர்னு யோகங்களும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் முதுகு தண்டு தொடர்பான பிரச்சனைகளோ சளி பிரச்சனையோ வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உள்ளூர் வெளியூர் தொலைதூர பயணங்கள்லாம் நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். குடும்பத்தில் கூட நல்ல ஒரு சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. சுபவிரயம் இந்த மாதத்தில் செய்யக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அமையும். வீடு கட்டுறது அல்லது வீ வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இதற்கான யோகம்லாம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஏற்ற வாய்ப்புகள்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும். உயர் அதிகாரிங்கிட்ட பேசும்போது கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். உயர் அதிகாரிங்க கிட்ட பேசும்போது நல்ல ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு, பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அனுகூலமான காலகட்டமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி த தந்தை வழி உறவுகளால் ஏதாவது ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல ஒரு செய்தி தேடி வரும். இதுவரை இருந்த அனைத்து பதட்டங்களும் குறைந்து நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்கீங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரிய மகான்களை சந்திப்பீங்க அல்லது பெரிய ஒரு குருமார்களை சந்திப்பீங்க. அவங்க மூலியமாக கூட நல்ல ஒரு மாற்றம் வர வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தெய்வ காரியங்களில் அதிகம் ஈடுபடுறதுனால உங்களுடைய மனதில் இருக்கிற அந்த பதட்டம் குறையும். அதனால் தெய்வ காரியங்கள்லாம் முன்னு நின்று நடத்தக்கூடிய ஒரு யோகமும் இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். தொழிலெல்லாம் கொஞ்சம் புதிதாக ஏதாவது முதலீடு போடுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலையை கூட பிரித்து வழங்குவீங்க. மற்ற பணியாளர்கிட்ட கொஞ்சம் பிரித்து வழங்குறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல ஒரு சம்பவமும் இந்த மாதத்தில் நடக்க இருக்குது. சனியோட பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. உடல் பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம், கடன் பிரச்சனையினால தான் நாங்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய குலதெய்வத்தை வாரத்தில் ஒரு முறைக்காவது உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நல்ல விஷயங்களும் உங்களுடைய வீட்டில் நடைபெறும். பெருமாள் வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். அந்த மேசராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் குலதெய்வ வழிபாடும் உங்களோட பெருமாள் வழிபாடும் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வரும். அதனால் தொடர்ந்து இதை நீங்கள் தவறாமல் கடைபிடிச்சிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலோ அல்லது நண்பர்கள் வகையிலோ யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மேசராசி அன்பர்கள் இரண்டு வழிபாடையும் தவறாமல் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் குறையும். அந்த மனப்பதட்டம், குழப்பம், தெளிவான முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல் இதெல்லாம் குறையும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குலதெய்வத்தையும் பெருமாளையும் வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு ஒன்பது வாரம் செஞ்சீங்கன்னாவே நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துறது நல்லது. தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.